ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. ஓம் கங் கணபதியே நமக. அதாவது வர திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா 8 ஏப்ரல் அன்னைக்கு சூரிய கிரகணம், மிகப்பெரிய சூரிய கிரகணம் வந்து நடைபெற போகுது. இது வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் தான் வந்து நமக்கு வந்து பார்க்கக்கூடிய தன்மை இருக்குது. ஆனாலுமே வந்து சூரியன் சந்திர கிரகணம் எது நடந்தாலுமே உலகம் முழுவதும் அந்த பாதிப்பு வந்து கண்டிப்பாக இருக்கும். அப்போ நமக்கு வந்து அமாவாசை நாள் அன்னைக்கு இந்த சூரிய கிரகணமும் சேர்ந்து வர்றதுனால அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்திரனும் வந்து அதோட இதாயிருது. இது வந்து மீன ராசி ரேவதி நட்சத்திரத்தில் வந்து இந்த சூரிய கிரகணம் வந்து நடைபெறுது. வந்து கன்னி ராசியில் நமக்கு சந்திர கிரகணம் வந்து சந்திரனோட கேது சேரும்போது சந்திர கிரகணம் நடைபெற்றுச்சு. இப்போ சூரியனோட ராகு சேர்றதுனால அந்த மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் வந்து இந்த சூரிய கிரகணம் வந்து நடக்குது. அந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் வந்து இதை கவனமாக பார்த்து கொஞ்சம் வழிபாடு பண்ணிக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லைங்க, ரேவதி நட்சத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், ராகு 5 கிரகங்களும் போய் ஒரே இடத்துல வந்து அந்த மீனம் வந்து 12ஆம் வீடு, அந்த 12ஆம் வீட்டில் போய் உட்காந்துக்கிச்சு. உட்காந்துருக்கிறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனை வந்து யாருக்கு ராசிநாதனாக வர்றாரோ அவருக்கு அவங்களுக்கும், அந்த புதன் ராசிநாதன் வர்றவங்களுக்கும், அதே மாதிரி சந்திரன் ராசியாக வர்றவங்களுக்குமே கொஞ்சம் வந்து நமக்கு அந்த சூரியன் ராசியாக வர்றவங்க லக்கணமும் ராசிநாதனுமே சூரியனாக வர்றதுனால இவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகும். அது மீன ராசியில் புதனோட நட்சத்திரத்தில் ரேவதி நட்சத்திரத்தில் நடக்கிறதுனால இது வந்து மிகப்பெரிய சூரிய கிரகணமாக இதாகுது. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அமெரிக்கா, கனடா, மெக்சிகோ அந்த மாதிரி வெளிநாட்டில் வந்து டைரெக்டாக வந்து நடக்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அன்றைக்கி ஏப்ரல் 8 வந்து வெளிநாட்டில் நடக்கிறத பார்க்கறதுனால நமக்கு வந்து இரவில் வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. அது மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து 11:15 2:25 வரைக்கும் இந்த சூரிய கிரகணம் நடக்கும். அப்போ நமக்கு விஷ நேரம்னு பார்த்தீங்கன்னா அந்த நைட்டு வந்து 9:15 விடிய காலம் 4:35 வரைக்கும் நமக்கு வந்து அந்த இது வந்து சூரிய கிரகணம் வந்து நிகழ்ந்த நிகழ்வுகள் நடக்கும். அதாவது அந்த ராகுவோட பிடி வந்து 9:15 ஆரம்பித்து அந்த விஷ நேரம் ஆரம்பித்து ராகு வந்து ஃபுல்லாக சூரியனை கவர் பண்ணி முடித்து அது வெளியில் வந்து சூரியன் வெளியில் வர்றதுக்கு 4:45 மணி ஆயிரும். அப்போ அந்த இரவு முழுசுமே வந்து நம்ம எல்லாருமே வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதாவது சின்ன குழந்தைங்களை வச்சுட்டு இருக்கவங்க, கன்சீவாக இருக்கவங்க, அதே மாதிரி நம்ம நைட்லலாம் வந்து இந்த டெரஸில் படுத்து தூங்குறவங்க, இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் அந்த அன்னைக்கு வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே வந்து படுத்து தூங்குறது நல்லது. ஏன்னா அந்த சூரிய கிரகணத்தோட எஃபெக்ட் வந்து ரொம்ப தாக்கத்தை வந்து கொடுக்கும். ஏன்னா சூரியன் தான் வந்து நமக்கு ஆத்ம காரகனாக வர்றதுனால அந்த சூரியன் தான் நவகிரகத்துக்கும் ராஜா. சூரியன் இல்லாமல் இருந்தால் உலகத்தில் ஒரு உயிர்களும் வந்து இருக்காது. அப்பேற்பட்ட அந்த சூரியனை வந்து ராகு வந்து விழுங்குறது நமக்கு வந்து மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். அதனால் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த திங்கட்கிழமை அமாவாசை அன்னைக்கு நீங்கள் வந்து சேவிங் பண்ணுறது, இந்த இதெல்லாம் நெயில் கட் பண்ணுறது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த நம்ம பிளேடு வச்சு ஏதாவது ஒரு வேலை செய்கிறது, கிரியேட்டிவ் ஒர்க்கு அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம், கட்டிங் பிளேடு இந்த கட்டிங் இதெல்லாம் செய்கிறதெல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டி வைக்கிறது நல்லது. ஏன்னா அன்றைக்கி 8ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அமாவாசைக்காக நம்ம பித்திருக்களுக்கு வந்து இந்த எல்லாமே தர்ப்பணம் எல்லாமே கொடுப்போம். அதே மாதிரி பித்திருக்கள் வந்து இரவில் வந்து உலாவுவாங்க. ஆனால் வந்து இந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சந்திரனும் வந்து சேர்ந்து மீனத்தில் உட்காந்துருக்கிறதுனால அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு இருக்கிறதுனால சந்திர ஒளி வந்து வெளியில் வராது, சந்திரன் வந்து வரமாட்டாங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா நிறைய இப்போ பேய் பிசாசுகள் வந்து நடமாடக்கூடிய தன்மை வந்து இருக்கும். ஏன்னா சூரியனையே வந்து ராகு வந்து பிடிக்கிறதுனால, ராகுவோட பிடியில் சூரியன் போயிடுறதுனால அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பித்திருக்கள் வந்து நல்லவங்க எல்லாருமே வெளியில் உலாவ வரமாட்டாங்க. அன்னைக்கு ஈவினிங் நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா 9:15 இருந்தே நமக்கு அந்த பூத பேய் பிசாசுகளோட இது வந்து நடமாட்டங்கள் வந்து அதிகமாகும்னு சொல்லப்படுது. அதனால தான் உங்களை வந்து நான் வந்து டெரஸில் வந்து நீங்கள் படுக்க வேண்டாம் அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன். வீட்டுக்குள்ளேயே வந்து நீங்கள் வந்து படுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு உடம்புக்கு முடியலன்னா அந்த மிட் நைட்லலாம் நம்ம ஒவ்வொரு சமயம் நம்ம ஹாஸ்பிட்டல்லாம் போவோம். நம்ம கார் எடுத்துக்கிட்டோம் அல்லது ஆட்டோ எடுத்துக்கிட்டோ நம்ம வந்து போவோம். அந்த மாதிரி டிரைவிங் பண்ணி நம்ம அந்த நேரத்தில் போகிறத விட்டுட்டு அடுத்த நாள் நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை நீங்கள் காலையில் நீங்கள் அவங்களுக்கு வந்து பேஷண்ட்டாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், சின்ன பிள்ளைங்களா இருக்கட்டும், யாருக்குமே ஹெல்த் சரியில்லைன்னா நீங்கள் முத நாளே நீங்கள் டாக்டர்கிட்ட வந்து கேட்டுட்டு மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கி வச்சுக்கிறது நல்லது. அன்றைக்கி அந்த சூரிய கிரகணம் வந்து அமாவாசை அன்னைக்கு வர்றதுனால ரொம்ப டேஞ்சரான சூரிய கிரகணம்னு சொல்லப்படுது. அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்சீவ் லேடி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நீங்கள் வந்து அன்றைக்கி வந்து காய்கறிகள்லாம் கட் பண்ணாமல் இருக்கிறது, அதே மாதிரி நீங்கள் வேக்சிங் பண்ணுறது, இந்த பார்லரில் போய் நம்ம ஐப்ரோ பண்ணுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள், அந்த கத்தி அந்த த்ரெட்டு இந்த மாதிரி இருக்கிற வேலைகள்லாம் வந்து அன்னைக்கு பண்ணாமல் மறுநாளோ அல்லது மொதல் நாளோ நீங்கள் பண்ணிக்கிறது நல்லது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 18 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய இந்த கிரகணம் வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்தை வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகும்னு நான் சொல்லியிருக்கேன். அதே போல் வெளிநாட்டில் இருக்கவங்களும் வந்து இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறது நல்லது. வெளிநாட்டில் தான் வந்து டைரெக்டாக அவங்களுக்கு வந்து உடனே உடனே இதாகிறதுனால இந்த கிரகணம் நடந்து அந்த அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வித்தின் 40 நாளைக்குள்ளேயே வந்து வெளிநாட்டில் வந்து நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற மாதிரி கணிப்பில் வந்து வருது. அதனால் நம்ம உடம்புல இருக்க எனர்ஜி வந்து பார்த்திங்கன்னா அந்த கொஞ்சம் வீக் ஆகும் எல்லாத்துக்குமே வந்து. பொதுவாக வந்து நம்ம அந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் ஆகட்டும் நமக்கு வந்து அந்த எனர்ஜி வந்து நமக்கு கொஞ்சம் வந்து நம்ம உடம்புல இருந்து கொஞ்சம் எனர்ஜி இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து எல்லாத்துக்குமே இருக்கும். இதை வந்து மேசம் முதல் மீனம் வரை எப்படி எந்த இடத்துல எந்த ஸ்தானத்தில் வந்து இந்த சூரிய கிரகணம் நடக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். மேச ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் வீடாக வந்து அந்த அயன பயண அயன சுக இது வந்து தூக்கம், அதே மாதிரி விரயஸ்தானத்தில் வந்து 12ஆம் இடத்துல வந்து இருக்குது. அந்த இடத்துல வந்து விழுகிறதுனால சூரிய கிரகணம் ஏற்படுறதுனால அந்த சூரிய கிரகணம் ஏற்படும் போது நமக்கு அந்த சூலமும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வந்து அந்த சூலம்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, பரிகாரம் செஞ்சுட்டு நம்ம போவோம். அன்னைக்கு சூலம் இருக்குது, தெற்கு திசையில் சூலம் இருக்குது, வடக்கு திசையில் சூலம் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பார்ப்போம். இந்த ரேவதி நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு திசையும் கிழக்கு திசையும் வந்து சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எதை வந்து ரொம்ப இதாக வந்து இந்த ரேவதி நட்சத்திரம் வந்து எதுக்கு இதாக அடிப்படையாக வரும்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார் ட்ராவல் பண்ணுறது, பஸ்ஸில் டிரான்ஸ்போர்ட், ரோடு டிரான்ஸ்போர்ட்டு, அதே மாதிரி ஏரோப்ளான் அந்த மாதிரி ஏர் டிரான்ஸ்போர்ட்டு, அதே மாதிரி கப்பல் துறை, நம்ம தண்ணியில் டிரான்ஸ்போர்ட்டு கப்பலில் போகிறது, இந்த மாதிரி இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரேவதி நட்சத்திரம் தான் வந்து முக்கியத்துவமாக வரும். இந்த மாதிரி இருக்கிற அத்தனையிலையுமே வந்து அடுத்து அடுத்து அந்த கிரகணங்கள் முடிஞ்ச பின்னாடி கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி நமக்கு வந்து திடீர்னு வந்து பஸ்ஸில் போனவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கும், அதே மாதிரி தண்ணிக்குள்ளே விழுகிறதும், ஏரோப்ளானில் வந்து கொஞ்சம் பிரச்சனையாகி கீழே வெடிச்சு விழுகிறதும், இது மாதிரி வெளிநாடுகள்லேயும் வந்து நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒரு சில இடங்களில் நம்ம இந்தியாவிலையும் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா சுனாமி வர்றதுக்கும், அதே போல் பெரிய காற்று சுழல் காற்றுகள் வந்து அஃபெக்ட் ஆகிறதும், அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள், பணப்பிரச்சனைகள் அதிகமாக வரும் அப்படின்ற மாதிரி இந்த கணிப்பில் வந்து சொல்லப்படுது. இப்போ மேச ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12ஆம் இடமா வர்றதுனால நீங்கள் வந்து செலவுகளை வந்து வீண் செலவுகளை வந்து கட்டுப்படுத்தி கொள்வது நல்லது. யாருக்கிட்டையுமே வந்து நண்பர்களோட யாருக்கிட்டையும் வந்து வாத விவாதம் செய்யாமல் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு அனுசரித்து போகிறது நல்லது. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கை துணையுடன் வீண் வம்பு வழக்கு வந்து வேண்டாம். அந்த மாதிரி இதானா உங்கள் மனசு வந்து ரொம்ப கஷ்டப்படும். சொந்த தொழில் செய்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர்கிட்ட, பார்ட்னர்ஷிப்கிட்ட, ஃப்ரெண்ட்ஸுகள்கிட்ட இவங்க எல்லாத்துட்டையுமே பேசும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக பேசுகிறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு கஸ்டமர்னால வரக்கூடிய வருமானம் வந்து போகக்கூடிய, மிஸ் ஆகக்கூடிய சான்சஸ் வந்து உண்டு. அதே போல் வெளியூர் பயணத்துக்கு நீங்கள் வந்து டிக்கெட் புக் பண்ணியிருக்கீங்க, ஒரு டூர் போகிறதுக்காக புக் பண்ணியிருக்கீங்க, உங்கள் வேலை நிமித்தமாக நீங்கள் வந்து வெளிநாடு போகிறீங்க, வெளி ஸ்டேட் போகிறீங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் அந்த ஒரு வாரம் வந்து அந்த திங்கள் டு வெள்ளி வர தள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போகிறது வந்து உங்களுக்கு காரிய நிமித்தமாக போனீங்கன்னா உங்களோட காரியங்கள் வந்து நடைபெறும். அது உள்ளேயே வந்து நீங்கள் வந்து ஒரு 11ஆம் தேதிக்குள்ளேயே நீங்கள் வந்து அந்த டூர் போக வேண்டிய கட்டாயம் வந்ததுன்னா போகிற பயணங்களில் வந்து கொஞ்சம் இடையூறுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த விபத்துகள், கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மேசராசிக்காரங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக இருந்துக்கிறது நல்லது. எந்த ஒரு வேலையை செய்யறதுக்கு முன்னாடி உங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை கும்பிடுறது நல்லது. சூரியனையும் வந்து ஓம் சூர்யாய நமக, ஓம் பாஸ்கராய நமக அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து சூரியனையும் மனசுக்குள்ளே நீங்கள் தினமுமே எந்திரிச்சு சூரியனை பார்த்து கும்பிடுறதும் உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். ரெண்டாவது ரிஷபராசி. ரிஷபராசி வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் வந்து விழுகுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட் செய்யணும், நீங்கள் நிறைய பணம் வச்சுருக்கீங்க, பணம் வந்து உங்கள் கையில் இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கிற நிலைமையில உங்களை வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது புது ஐடியா கொடுக்கறதுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகள், அதாவது உங்கள் ரிலேட்டிவ்ஸ் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க, இதில் இன்வெஸ்ட் பண்ணு, அதில் இன்வெஸ்ட் பண்ணு, இது ஈஸியாக நம்ம இது பிக்கப் பண்ணிடலாம் அப்படின்னு. அந்த மாதிரி நீங்கள் வந்து அதை நம்பி உடனே உங்கள் கையில் இருக்க சேமிப்பை வந்து நீங்கள் வந்து கொடுத்துட்டீங்கன்னா அந்த பணம் வந்து திரும்பி வர்றதுக்கு கஷ்டமாயிரும். அதே போல் உங்களுக்கு வந்து மூத்த சகோதர சகோதரிகள்கிட்ட பேசும்போதும் இது விளையாட்டுக்காக பேசினா கூட உங்களுக்கு வந்து சண்டைகள், வம்பு வழக்குகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்க கோவிச்சுக்கிட்டு உங்களோட பேசாமே போகிற மாதிரி ஒரு அறிகுறியும் வந்து தெரியுது. அதனால் உங்கள் மனஸ்தாபம் வந்து உங்களுக்கு மனஸ்தாபம் ரொம்ப ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை செய்யும் போது இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நல்லா கவனமாக அந்த வேலையை கவனித்து செய்கிறது நல்லது. ஏன்னா புதனும் சுக்கிரனுமே உங்களோட ராசி அதிபதியுமே வந்து அந்த கிரகண அந்த வீட்டில் வந்து மாட்டிக்கிச்சு சுக்கிரன். அதே போல் உங்களுக்கு அந்த புதனும் வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் அதிபதியாக வர்ற புதனும் வந்து உங்களுக்கு அந்த இதில் வந்து ரெண்டாம் அதிபதி குடும்பஸ்தானத்தில் இருக்கிற புதன் ரெண்டாம் அதிபதியாகவும் வருவார். அதே போல் அந்த கன்னிராசிக்கு அதிபதியாகவும் புதன் வர்றதுனால நீங்கள் வந்து குடும்பத்தில் பேசும்போது நிதானமாக கவனமாக பேசுறது நல்லது. எல்லாத்துக்கிட்டையுமே இனிமையாக பேசிட்டு இந்த இதை வந்து ஒரு 10 நாள் வந்து நீங்கள் அந்த இதை தள்ளி விட்டு கொண்டு போகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இதோட எஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 45 டேஸ் வரைக்கும் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா சூரிய கிரகணம் நிகழ்ந்த பின்னாடியுமே அந்த சூரியனோட எஃபெக்ட் வந்து நமக்கு வந்து இருக்கும். ஏன்னா இந்த 4-5 கிரகங்கள் போய் 12ஆம் வீட்டில் உட்காந்துருக்கிறதுனால தான் இத்தனை பிரச்சனைகள் வந்து இருக்குது. அதனால் ரிஷபராசிக்காரங்களும் நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாடு, சூரியன் வழிபாடு வந்து பண்ணிக்கிறது நல்லது. உங்களுக்கும் வந்து இந்த இதை வந்து நீங்கள் நிதானமாக நிறுத்தி நிதானமாக பேசுனீங்கன்னா உங்களோட எல்லா தேவைகளுமே வந்து ஈஸியாக வந்து இதாகும், நடக்கும். அதுக்கடுத்து மிதுன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் இடம் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானத்தில் வந்து விழுகுது. அவங்க வேலை செய்கிற இடத்துல வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த கிரகணம் முடிஞ்ச பிறகு வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு சடனாக அவங்கள வந்து வேலையை விட்டு தூக்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்படியே நீங்கள் தொடர்ந்து ரெகுலர் கஸ்டமராக நீங்கள் ரொம்ப வருஷம் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிடிக்காத இடத்துல வந்து உங்களை வேலையை மாற்றம் பண்ணி வந்து உங்களுக்கு வந்து அந்த ஊருக்கு போக வேண்டிய நிலைமை வந்து மாறிடும். உங்களுக்கு போக வேணான்னு தோணும், ஆனால் வந்து வேலையை மாற்றம் செஞ்சு போகிறதுக்கும் இருக்கும். அதே மாதிரி உங்களை வேலையை விட்டு துரத்திட்டாங்கன்னா வேறு வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த தொழில், சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த புது புது ஐடியா வந்து உங்களுக்கு வந்து நிறைய பேர் கொடுப்பாங்க. அந்த ஐடியானால நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், உங்கள் தொழிலை வந்து இருக்கிற இந்த இடம் சின்ன இடமா இருக்குது, வேறு இடத்துக்கு மாற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து தொழிலை வந்து தொழில் இருக்கிற செய்கிற வேலையை இருக்கிற அந்த இடத்த வந்து கொஞ்சம் மாற்றுறதுனால உங்களுக்கு வந்து பண செலவும் ஏற்படும், வீண் செலவுகளும் ஏற்படும். அங்கே போய் உங்களுக்கு இடம் மாறுறதுனால உங்களுக்கு அதிக லாபம் வந்து கிடைக்காது. அதனால் இருக்கிற இடத்துலையே நம்ம எப்படி சமாளிக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து யோசிச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி எல்லாரும் சொல்கிறாங்கன்னு குறுக்கு வழியில் கொண்டு போய் பணத்தை கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு வட்டி அதிகமாக வருது, இது அதிகமாக வருதுன்னு நீங்கள் இது பண்ணிங்கன்னா அதில் ஏமாந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் தைரியமாக கடின உழைப்பு செய்கிறது நல்லது. உங்களுக்கு வேலை மாற்றம் செய்கிற டிரான்ஸ்ஃபரை வந்து நீங்கள் ஏற்றுக்கிட்டு நீங்கள் வந்து போய் அங்கே போய் உங்களோட இதை வந்து வேலையை செய்கிறது தான் உங்களுக்கு வந்து கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல குறிப்பாக வந்து உங்களோட உயர் அதிகாரிகள்ட்டையும் உங்களோட நண்பர்கள்ட்டையும் வந்து கவனமாக பேச வேண்டிய இது வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து பொதுவான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு பண்ணலாம், இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணலாம். அதே போல் டெய்லி நீங்கள் வந்து ஒரு 5 நிமிஷம் நீங்கள் தூங்கி எந்திரிச்சோடனே ஓம் சூர்யாய நமக, ஓம் சூர்யாய நமக அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எந்திரிக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கடுத்து கடகராசி. கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 9ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் வந்து இருக்குது, விழுகுது. அதனால உங்களுக்கு மனசு வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு குழப்ப நிலையிலேயே உங்களுக்கு மனசு வந்து இருக்கும். நம்மளோட ஃபியூச்சர் என்ன ஆகுமோ, நம்மளால் சம்பாதிக்க முடியுமா, நம்ம சேவ் பண்ணி வச்சிருக்க காசு வந்து நமக்கு கரெக்டான டயத்துக்கு நமக்கு வந்து அது பத்துமா, நம்ம குழந்தைகளுக்கு திருமணம் பண்ணணும், அந்த திருமணத்துக்குரிய அளவுக்கு வந்து நம்மகிட்ட காசு இருக்கா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஃபியூச்சரை பற்றி நீங்கள் ரொம்ப யோசித்து யோசித்து உங்கள் மனசு வந்து ரொம்ப குழப்பமாக இருக்கும். ஏன்னா சந்திரனும் வந்து மீனராசியில் போய் உட்காந்துருக்கு. அப்போ கிரகணத்தோட சேர்ந்து சந்திரனும் உட்காந்துருக்கிறதுனால உங்களுக்கு வந்து மனசில் வந்து அதிக இது வந்து கவலைகள் வந்து அதிகமாகும் ஃபியூச்சரை பற்றி. அதே மாதிரி படிக்கிற குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேல் படிப்பு படிக்கிற குழந்தைங்களுக்கு கோர்ஸ் என்ன கோர்ஸ் செலக்ட் செய்யலாம் அப்படின்றது வந்து குழப்பமாக இருக்கும். அதனால் உங்கள் உடம்ப வந்து நீங்கள் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. யாருக்கிட்டையும் பேசும்போது கவனமாக பேசுகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து உங்கள் தகப்பன் ஸ்தானத்தில் வந்து 9ஆம் இடம் வர்றதுனால வீட்டில் வந்து உங்களுக்கு தகப்பன் இருந்தாங்கன்னா தகப்பனை வந்து நீங்கள் வந்து கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. அவங்களுக்கு உடல்நிலை வந்து சரியில்லை அப்படின்னு சொன்னால் உடனே நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட போகிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். அதே மாதிரி நீங்களும் வந்து யாருக்கிட்ட பேசும்போதுமே பேச்சில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு வந்து நன்மையை தரும். அதுக்கடுத்து சிம்ம ராசி. சிம்ம ராசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிநாதன் சிம்ம லக்கணம்னு வச்சுக்கிட்டாலும் லக்னநாதன், இது வந்து ராசிக்கும் லக்கணம் எல்லாத்துக்குமே இது வந்து பொருந்தும். அந்த ராசிநாதனும் லக்னநாதனும் போய் அந்த ராகுவோட பிடியில் வந்து கிரகணம் ஆகிறதுனால உங்களுக்கு வந்து 8ஆம் இடமா வேற வருது. அஷ்டமத்து இடமா வர்றதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து வீணான பிரச்சனைகள் வந்து திடீர்னு வரும். ஒரு இது சாப்பிட்றீங்க, திடீர்னு வயிறு வலிக்கிற மாதிரி ஒரு பிரச்சனைகள். அதே மாதிரி உங்களுக்கு வந்து திடீர்னு நீங்கள் நடந்து போகும்போது கீழே விழுந்து அடிபடக்கூடிய பிரச்சனைகள், அந்த மாதிரி சின்ன சின்ன இது வந்து உடம்புல வந்து உங்களுக்கு வந்து வீணான தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து உங்கள் உடம்புக்குள்ள வந்து வர்றதுக்குரிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே மாதிரி திடீர் விபத்து, வழுக்கி விட்டு விழுகிறதோ, படி ஏறும்போது நீங்கள் ஸ்லிப்பாகி கீழே விழுகிறதோ, அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வந்து விபத்து ஏற்படணும் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இருக்குது. உங்களோட சிம்ம ராசியில் வந்து கணிப்பில் பார்க்கும்போது ஒரு வேலையை செய்யும் போது இங்கே ரொம்ப கவனமாக பார்க்கறது செய்யணும். ஒரு கூர்மையான திங்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணும்போது நீங்கள் கவனமாக செய்கிறது நல்லது. எதையுமே நீங்கள் கேஷுவலாக எடுத்து விளையாடுற மாதிரி ஒரு சில குழந்தைங்கள்லாம் என்ன பண்ணும், அந்த சிசரெல்லாம் எடுத்து விளையாண்டுட்டு இருப்பாங்க, டக்குன்னு காலில் விழுந்து குத்தி ரத்தம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால கூர்மையான உபகரணங்களாக இருக்கட்டும், ஒரு மெஷின், கரண்ட்டு, அந்த கீசர், அந்த மாதிரி இதுகளெல்லாம் வந்து யூஸ் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்கள் உடம்பு வந்து கஷ்டப்பட்டு நீங்கள் வந்து வாகனத்தில் போகும்போதும் இதை வந்து ரோடை வந்து கிராஸ் பண்ணும்போது ரொம்ப கவனம் தேவை. டிரைவிங் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக போங்க. ஏன்னா கண்டிப்பாக விபத்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் உங்கள் குலதெய்வ வழிபாடை வந்து நல்லா பண்ணிக்கிறது நல்லது. அதுக்கடுத்து கன்னிராசி. கன்னிராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் வீட்டில் வந்து விழுகுது. 7ஆம் இடம்னு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வாழ்க்கை துணை, நம்மளோட கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன், அதே போல் நண்பர்கள், அந்த பார்ட்னர்ஷிப்பு, அதே போல் நமக்கு வந்து வரக்கூடிய வாடிக்கையாளர்களை வந்து இது வந்து பாதிக்கும். அதனால் உங்களுக்கு வந்து நீங்கள் அமைதியாகவே இருந்தாலே உங்களை தேடிட்டு வந்து வீண் வம்பு வழக்குகள் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக ஏதாவது உங்களோட வேலை செய்கிற இடத்துல வந்து உங்களை அடுத்த டிபார்ட்மெண்ட்டுக்கு மாற்றுறாங்க அப்படின்னா அதில் என்ன எழுதியிருக்காங்கிறத ஒரு தடவைக்கு 2 தடவை படித்து பார்த்துட்டு நீங்கள் வந்து அந்த டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடுறது நல்லது. அதே போல் ஏதாவது ஒரு சொந்த தொழில் செய்கிறவங்க வந்து ஒரு டீல் வந்து நீங்கள் ஓகே ஆகுது, அந்த டீலில் வந்து சைன் பண்ணணும் அப்படின்னா அதுக்குரிய அந்த இதில் வந்து என்ன இருக்குது, என்ன எழுதியிருக்காங்க நம்ம பார்ட்னர்ஷிப்பு அப்படின்றத நல்லா ஒரு தடவைக்கு 2 தடவை படித்து பார்த்துட்டு நீங்கள் வந்து யோசித்து அதில் கையெழுத்து போடுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்கள் உடம்பை வந்து நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். தேவையில்லாமல் அந்த மனக்குழப்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா உங்களுக்கு வந்து ரெகுலராக போய்கிட்டு இருக்க வேலையிலேருந்து சடனாக ஒரு டிபார்ட்மெண்ட் மாற்றி போடுறது, அதே போல் நீங்கள் இந்த இதில் இது பண்ண வேணாம், அடுத்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அடுத்த இடத்துல இருக்க உங்களோட பிரான்ச்சுக்கு போங்க அப்படின்னு மாற்றி விடுறது, இதனால உங்களுக்கு வந்து மனசில் கஷ்டங்கள் வந்து இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கவனமாக வந்து பார்த்துக்கணும். அதே போல் வாழ்க்கை துணையோட வம்பு வழக்கு இதெல்லாம் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது.
நண்பர்கள்னால வீணான அவமானங்கள், அசிங்கங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்களோட சண்டைகள் வேணாம். நீங்கள் வந்து நண்பர்களோட சண்டைகள் பண்ணிட்டீங்கன்னா வீணாக வந்து கடுமையாக நீங்கள் வந்து பேச்சில் வந்து நீங்கள் காமிச்சிட்டிங்கன்னா உங்களை பற்றின அந்த ரகசியங்கள் ஏதாவது உங்களை பற்றி தெரிஞ்சிருக்கும்ல உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு, அவங்க வந்து எல்லாத்துட்டையும் சொல்லி உங்களை கேவலப்படுத்தக்கூடிய தன்மைகள் வந்து உங்களுக்கு இருக்குது. அதனால் நண்பர்கள்ட்ட பேசுகிறதா இருக்கட்டும், பார்ட்னர்ஷிப்புகள்கிட்ட பேசுகிறதா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப கவனமாக நீங்கள் பேசிக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் வாழ்க்கை துணையோட விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வீட்டில் வந்து வீணான வாக்குவாதங்கள் செய்ய வேண்டாம். நீங்களும் குலதெய்வ வழிபாடு, அந்த சூரியனை வந்து தினமுமே எல்லா ராசிக்காரங்களும் லக்கணக்காரங்களுமே ஓம் சூர்யாய நமக, ஓம் சூர்யாய நமகன்னு இது பண்ணி சொல்லிக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் துலாம் ராசி. துலாம் ராசிக்கு வந்து 6ஆம் வீட்டில் வந்து விழுகுது. அதாவது ருண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவாங்க. எதிரிகள் வந்து நமக்கு வந்து எதிரிகளால் தொல்லை, நோயினால் தொல்லை, அந்த மாதிரி இருக்கிறதுங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கஷ்டங்கள் ஏற்படும். 6ஆம் வீட்டில் வந்து இருக்கிறதுனால அந்த இது வந்து கிரகணம் நடக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் இருப்பீங்க. ஆனால் உங்களோட உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சொல்கிறத வந்து கேட்காது. ரெஸ்ட்டே இல்லாத மாதிரி எப்போ பார்த்தாலும் டயர்டாக இருக்குது, எந்திரிக்க முடியல அப்படின்ற மாதிரி படுத்துக்கிட்டே இருக்கணுன்ற மாதிரி ஒரு ஃபீலிங்கில் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அதே போல் ஒரு வேலையை செய்யணும்னா அந்த வேலையை செஞ்சாகணுமா அப்படின்ற மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த வேலையை வந்து செய்வீங்க. ரெகுலராக செய்யும் வேலையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலையை நாளைக்கு பண்ணிக்கலாம், நாளைக்கு பண்ணிக்கலாம்னு தள்ளிப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து கோர்ட்டில் வந்து நீங்கள் வந்து வம்பு வழக்குன்னு ஏதாவது கேஸு கோர்ட்டுன்னு நீங்கள் வந்து போட்டிருந்தீங்கன்னா அந்த வழக்குகள் வந்து உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு ஒன்று இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து கரெக்டான டயத்தில் சாப்பிட்டுட்டு கரெக்டாக உடம்ப வந்து நீங்கள் கவனிச்சுக்கிறது நல்லது. நீங்களுமே வந்து குலதெய்வ வழிபாடு, சூரியனை வந்து அந்த ஓம் சூர்யாய நமக சொல்லிக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கடுத்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல வந்து விழுகுது. 5ஆம் இடம்னு வந்து பார்த்தீங்கன்னா காதல், இது வந்து நமக்கு குழந்தைகள், அதே போல் நம்ம வந்து படிக்கிற குழந்தைங்களுக்கு வந்து படிப்பு, அந்த மேல் படிப்பு படிக்கிற குழந்தைங்களுக்கு அந்த 5ஆம் இடம் வந்து சாதகமாக வரும். அதனால் நம்ம வந்து எதுலேயுமே வந்து ரிஸ்க் எடுக்கக்கூடாது. நீங்கள் வந்து இதை நான் செஞ்சிருவேன், அதை நான் செஞ்சிருவேன்னு யாருக்கும் வாக்கும் கொடுக்கக்கூடாது. 5ஆம் இடத்துல வந்து குழந்தைகள் மூலமாக அவங்களுக்கு வந்து கஷ்டங்கள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. குழந்தைங்க வந்து படிக்க பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு ஸ்கூலில் இருப்பாங்க சின்ன பிள்ளைங்க, இருந்துட்டு இந்த ஸ்கூல் எனக்கு பிடிக்கல, என்னை வேறு ஸ்கூலுக்கு மாற்றுன்ற மாதிரி அடம் பிடிக்கக்கூடிய தன்மை இருக்குது. பெரிய படிப்பு, அதாவது ஹையர் எஜுகேஷன் படிக்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோர்ஸில் போய் சேர்த்து விட்டு ஒரு 2 மாதம் அந்த கிளாஸை வந்து அட்டன் பண்ணியிருப்பாங்க. திடீர்னு எனக்கு இந்த கோர்ஸ் பிடிக்கல, என்னை வேறு கோர்ஸுக்கு மாற்றி விடு அப்படின்ற மாதிரி உங்களோட காசை வந்து நீங்கள் வந்து கட்டியிருக்கிற இது வந்து வீணாக போய் மறுபடியும் ஒரு புது கோர்ஸில் போய் சேர்றது நேரமும் வீணாகும், பணமும் வீணாகிற மாதிரி உங்கள் குழந்தைகள்னால இந்த பிரச்சனைகள் வரும். அதே போல் காதல் செய்கிறவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து யாருக்கிட்டையாவது 2 வீட்லேயும் யாருக்கான்லையாவது பட்டு மாட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை, வம்பு வழக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கனால பேசும்போது கவனமாக பேசுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து 5ஆம் இடங்கும்போது நமக்கு வயிறு அந்த இது வரும். அப்போ வந்து நமக்கு வந்து இந்த டைஜஷன் பிரச்சனைகள் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. திருமணத்துக்காக வரன் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு வாரத்தை தள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த மண்டேலேருந்து நீங்கள் வந்து திருமணத்துக்கு வந்து பெண் பார்க்குறதோ மாப்பிள்ளை பார்க்குறதோ நீங்கள் வந்து செய்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த ஒரு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து வரன் அமைஞ்சிருச்சுன்னா அதனால நீங்கள் வந்து வாழ்க்கை பூரா சிக்கல்கள் ஏற்படக்கூடிய தன்மைகள் வந்து உங்களுக்கு இருக்குது. அதனால நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்காரங்களும் அந்த உங்கள் குலதெய்வத்தை வந்து நீங்கள் கும்பிடுறது நல்லது, சூரியனை வந்து கும்பிடுறது நல்லது. ஏன்னா செவ்வாய் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கும்பத்தில் போய் சனி கூட சேர்ந்து உட்காந்து அக்னியாக அவர் வந்து உட்காந்துருக்கிறாரு. அதனால் உங்களுக்கு வந்து உடம்புகளையும் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். சாப்பாடை சாப்பிடும்போது கவனமாக சாப்பிட்டுட்டு கரெக்டாக நல்லா மென்று சாப்பிட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த டைஜஷன் பிரச்சனைகளை வந்து அதிலிருந்து வெளியில் வந்துடலாம். அதே மாதிரி அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசிக்கு வந்து 4ஆம் இடம் சுகஸ்தானத்தில் வந்து விழுகுது. அப்போ உங்களோட சுகங்கள் எல்லாமே கிடக்கூடிய தன்மைகள் இருக்குது. அதாவது உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருந்தால் கூட நமக்கு அந்த பணம் பத்தாது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் உங்கள் மனசுக்குள்ளே வரலாம். நீங்கள் எவ்வளவோ பாதுகாப்பாக இருந்தால் கூட நம்ம பாதுகாப்பாக இருக்கோமா, நம்ம உடம்புக்கு இந்த மாதிரி நோய் வந்துருமா அப்படின்ற மாதிரி நீங்கள் நெகட்டிவிட்டி வந்து யோசிக்கக்கூடிய தன்மைகள் வந்து இருக்குது. ஆல்ரெடி உங்களுக்கு வந்து ஹார்ட் பேஷண்ட்டு இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாததை யோசித்து உங்களுக்கு வந்து அந்த நெஞ்சு வலி வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதனால் என்ன நடந்தாலும் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை நீங்கள் வந்து நல்ல பாசிட்டிவாக யோசிக்கணும். நமக்கு வந்து நம்ம குடும்பம் இருக்குது, நமக்கு குலதெய்வம் நமக்கு வந்து உதவியாக இருக்கும், நம்ம கும்பிடுற சாமி வந்து நம்மளை கை கொடுத்து நமக்கு உதவி செய்யும் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல உங்கள் மைண்டை வந்து பாசிட்டிவில் நீங்கள் இது பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு உங்களோட சொந்த வேலையாக இருக்கட்டும், வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், கவனமாக இருக்கணும். உங்கள் கூட இருக்கிறவங்கள, உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்கள நீங்கள் அவமானமாக பேசிடக்கூடாது. பேச்சில் வந்து நிதானம் தேவை. அதே போல் உங்களுக்கு வந்து பணப்பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் வந்து இருக்குது. அவங்க வீட்டில் வந்து அம்மா வந்து இருந்தாங்கன்னா அம்மா வந்து திடீர்னு உடம்பு முடியாமல் அதனால வந்து உங்களுக்கு வந்து செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அலைச்சல்களும் ஏற்படும். நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக எந்த ஒரு வேலையும் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு நல்லா யோசிச்சுட்டு நீங்கள் செய்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கடுத்து மகர ராசி. மகர ராசிக்கு வந்து 3ஆம் இடம் தைரியஸ்தானம் வீரியஸ்தானத்தில் வந்து விழுகுது. அதனால உடன் பிறந்த சகோதரர் ஸ்தானம், சகோதர சகோதரியோட உங்களுக்கு வந்து வீணான வாக்குவாதங்கள் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே போல் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்டையும் வந்து தேவையில்லாமல் நீங்கள் ஏதாவது ஒரு சொல்ல போய் அது வந்து பெரிய பிரச்சனையாக போய் உங்களுக்கு வந்து கஷ்டங்கள் தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எமோஷனல் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாகும். அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பேசுகிறது, அடுத்தவங்ககிட்ட நீங்கள் மூவ் பண்ணுறதெல்லாம் வந்து கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக செய்கிறது நல்லது. எக்ஸாம் எழுதக்கூடிய பிள்ளைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கடின உழைப்பு போட்டு படிக்கணும். படித்தாதான் உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி வரும். வேலை நிமித்தமாக உங்களோட ஆஃபீஸில் இருந்தோ அல்லது சொந்த தொழில் செய்கிறவங்களோ உங்களோட இதை வந்து பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த பயணம் வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு அந்த பயணித்து போனாலும் உங்களுக்கு வந்து லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. நண்பர்கள்ட்ட பேசும்போதும் அவங்க ஏதாவது ஒரு ஐடியா சொல்லி அந்த ஐடியாவில் கொண்டு போய் நீங்கள் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறதும் வேண்டாம். அதில் வந்து கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க நீங்கள் வந்து திடீர்னு ஒரு கமெண்ட் வந்து வல்கராக கொடுக்குறது, அதே போல் ஏதாவது ஒரு வீடியோவை பற்றி தப்பாக பேசி எழுதுறது, அந்த மாதிரி இதானா உங்களுக்கு வந்து உங்கள் மேலே ஆக்ஷன் எடுத்து நீங்கள் வந்து அவமானப்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதனால் சோசியல் மீடியாவில் கமெண்ட் பண்ணுறது இந்த மாதிரி செய்கிற வேலைகளை வந்து நீங்கள் வந்து விட்டுறது ரொம்ப நல்லது. உங்கள் உடம்பையும் வந்து நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. ரொம்ப எமோஷனல் போனீங்கன்னா உங்களுக்கும் உடம்புல வந்து வீணான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கடுத்து கும்பராசி. கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா குடும்பஸ்தானம் தனஸ்தானம்னு 2ஆம் இடத்துல வந்து இந்த இது வந்து கிரகணம் நடைபெறதுனால தேவையில்லாமல் உங்கள் குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவுகள் வந்து ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, அம்மா அப்பாவோட உங்களுக்கும் மாமியார் மருமகள் பிரச்சனைகள், இந்த மாதிரி வீடே ஒரு பிரச்சனையாக ரணகலம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஒழுங்காக சாப்பிடாம இந்த மாதிரி சண்டை கட்டிட்டாங்க, இந்த மாதிரி இதாகிட்டாங்க அப்படின்ட்டு சாப்பாடை ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டீங்கனாலும் உங்களுக்கு வந்து ஃபுட் பாய்சன் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளியில் எங்கிட்டும் போய் நீங்கள் ஹோட்டல்லலாம் வாங்கி சாப்பிடும்போது கவனம் தேவை. வாயை வந்து கொஞ்சம் நீங்கள் கட்டுப்படுத்திக்கிறது நல்லது இந்த சாப்பாட்டு விஷயத்தில். ஏன்னா ஃபுட் பாய்சன் ஆகி நீங்கள் வந்து 2 நாள் படுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு வந்து காமிக்குது. அதே மாதிரி யாருக்கிட்டையும் பேசும்போது கவனம் வந்து ரொம்ப பேச்சில் வந்து நீங்கள் கவனமாக பேசணும். யாரை பற்றியும் ஒருத்தருக்கு தெரியாமல் ஒருத்தருக்கு புறம் பேசுகிறத வந்து விட்டுருங்க. அப்படி பேசுனீங்கன்னா நீங்கள் மாட்டிக்குவீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நேருக்கு நேராக சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. முக்கியமாக வந்து நீங்கள் வந்து எந்த ஒரு காரியத்தை வந்து இந்த வாரம் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த ஒரு வாரத்தை விட்டுட்டு அடுத்த வாரம் நீங்கள் செய்கிறது வந்து ரொம்ப நல்லது. ரொம்ப நாளாக நம்ம அந்த இதை வந்து இதை பண்ணலாம் அதை பண்ணலாம்னு யோசிச்சுட்டு வச்சிருக்க வேலையை இந்த வாரத்தை விட்டுட்டு அடுத்த மண்டேலேருந்து நீங்கள் ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் கையில் இருக்க கொஞ்சம் பணத்தை வந்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு வட்டி கிடைக்கும், அதை வந்து பேங்க்கில் போடாமல் நம்ம வந்து இவங்களுக்கு கொடுத்தா வட்டி கிடைக்குன்ற மாதிரி பேராசைப்பட வேணாம். அதனால அது அந்த பணம் வந்து உங்களுக்கு கையை விட்டு போயிடும், அந்த பணம் திரும்ப வராது. அதனால நீங்கள் வந்து உங்கள் உடம்ப கவனமாக பார்த்துக்கணும், பேச்சை கவனமாக பார்த்துக்கணும். அக்கம் பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட, உங்கள் கூட இருக்கிறவங்க, குடும்பத்தில் இருக்கவங்ககிட்ட நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்து நீங்கள் வந்து தேன் தடவிய வார்த்தையை யூஸ் பண்ணுறது உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். அதே மாதிரி மீனராசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட லக்னாதிபதியாக இருக்கட்டும், ராசி அதிபதியாக இருக்கட்டும், உங்கள் இதில் தான் வந்து அந்த மீனத்தில் வந்து உங்களுக்கு சுயமாக உங்களுக்கு வந்து 1ஆம் இடத்துல வந்து விழுகுது. அதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் வந்து மனக்குழப்பங்கள் இருக்கும். ஏன்னா சந்திரனும் அதிலே இருக்கிறாரு, உங்களோட நட்சத்திர அதிபதி புதனும் வந்து அதே இடத்துல உட்காந்துருக்கிறாரு, அவரோட சேர்ந்து சுக்கிரனும் போய் சேர்ந்து உட்காந்துருக்காரு. எல்லாரும் சேர்ந்து சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன் எல்லாம் சேர்ந்து ராகுவோட பிடியில போய் உட்காந்துடுறாங்க. சூரியனோட வந்து எந்த ஒரு கிரகமும் சேர்ந்தாலும் சூரியன் தான் வந்து அவங்கள வந்து அஸ்தங்கம் பண்ணுவாரே தவிர சூரியன் வந்து யாருக்கிட்டையும் மாட்ட மாட்டார். ஆனால் ராகு வந்து கண்டிப்பாக மாட்டினா ராகுவோட மாட்டும் போது கட்டாயம் கிரகணத்தில் வந்து அவர் கஷ்டப்பட வேண்டிய தன்மை இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து எதுலேயுமே வேலையில் நீங்கள் செய்கிற வேலையில் வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணி அந்த வேலையை வந்து கவனமாக செய்யணும். யாரிடையுமே நீங்கள் வந்து சண்டை சச்சரவுக்கு போகக்கூடாது. அதே போல் நீங்கள் மெதுவாகவே நடந்து போனால் கூட உங்ககிட்ட வந்து பக்கத்தில் வர்றவங்க உரசிட்டு போய் உங்களை தள்ளி விடுற மாதிரி வருவாங்க. நீங்கள் சண்டை கட்டக்கூடாது. அது வந்து வம்பு வழக்குன்னு இதில் போய் முடிஞ்சிடும். மனதில் வந்து குழப்பங்கள் இருக்கும். உங்களுக்கும் அந்த எதிர்காலத்தை பற்றின நிகழ்வுகள் அது ரொம்ப கவலைப்படுத்தும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த எதிர்காலத்தில் நடக்கிறத பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி உங்கள் மனசை வந்து குழப்பத்திலேருந்து வெளியில் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை கும்பிட்றது நல்லது. அதே போல் சூரியனையும் நீங்கள் வந்து நமஸ்காரம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. எந்த ஒரு வேலையிலையும் வந்து கவனமாக செயல்படுறது ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா 6ஆம் அதிபதியான இவரும் வந்து இதில் தான் உட்காந்துருக்கனால உங்களுக்கு கஷ்டம். சூரியன் 6ஆம் அதிபதியாக உங்களுக்கு வர்றதுனால அவரும் வந்து அவர் தான் வந்து மெயின் கிரகணத்தில் போய் மாட்டுறதுனால உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யார்கிட்டையும் பேசும்போது ரொம்ப கவனம். டாக்குமெண்ட்ஸ் மற்ற எந்த ஒரு இதுலையும் எழுதும்போது கையெழுத்து போடும்போது யாரையும் நம்பி ஏமாந்துடாமல் கவனமாக படிச்சுட்டு போடுறது ரொம்ப நல்லது. மீன ராசிக்காரவங்க கவனமாக நீங்கள் வந்து எல்லாத்தையுமே நீங்கள் யோசிச்சுட்டு ஒரு வேலை செய்ய போகிறோம் அப்படின்னா ஒரு தடவைக்கு 2 தடவை நீங்கள் நல்லா யோசிச்சுட்டு அந்த வேலை செஞ்சால் நமக்கு லாபம் வருமா அப்படிங்கிற மாதிரி சொந்த தொழில் செய்கிறவங்க அந்த மாதிரி யோசிச்சுட்டு பண்ணுங்கள். புதுசாக டீலிங் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்கிற காசை கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மாட்டிக்கிட்டு கஷ்டப்படாதீங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மறுபடியும் அவ்வளோ பெரிய தொகையை வந்து நீங்கள் இது பண்ணி சம்பாதிக்கிறது கஷ்டமாக போயிடும். அதனால் யாருக்கிட்டையுமே நீங்கள் வந்து கவனமாக பேசிக்கிறது, உங்களோட நண்பர்களாக இருக்கட்டும், வீட்டுக்குள்ளே இருக்க வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், எல்லாத்துட்டையுமே நீங்கள் வந்து கவனமாக பேசிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா வீணான பழிகள் வந்து உங்கள் மேலே விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக நீங்களும் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வந்து கும்பிட்டுக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சொன்னது எல்லாமே உங்களுக்கு வந்து மேஷம் முதல் மீனம் வர லக்கணமாக இருக்கவங்களும் பார்த்துக்கலாம், ராசியாக இருக்கவங்களும் பார்த்துக்கலாம். கட்டாயமாக நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி நீங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணுறதும், நீங்கள் வந்து கரெக்டாக அந்த அந்த நேரத்தில் அந்த நைட் நேரத்தில் கொஞ்சம் நீங்கள் எல்லாம் பாதுகாப்பாக இருக்கிறதும் நல்லது. ஜன்னல்களை கூட நீங்கள் மூடிட்டு அந்த ஒரு நாள் வந்து நீங்கள் இருக்கிறது ரொம்ப நல்லது நைட் நேரத்தில். ஏன்னா சூரிய கிரகணம் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, பெருசாக விழுகிறதுனால நமக்கு வந்து அந்த வந்து பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாருக்குமே உங்களுக்கு வந்து இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முன்னெச்சரிக்கையோடு உங்களுக்கு நான் இந்த வீடியோ வந்து போடுறேன். அதனால் கவனமாக இருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.